வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த சஷ்டியோட ஏழாம் நாள் விரதத்தை இப்போ எப்படி நிறைவு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஆறாவது நாள் சூர சம்ஹாரத்தோட விரதத்தை நிறைவு பண்ணுறதை விட ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணுறது தான் சிறப்பு. சூரனை சம்ஹாரம் பண்ணிவிட்டு கோபம் எல்லாம் தணிஞ்சு சாந்த ஸ்வரூபமாக கருணை கண்களோட ஆனந்தமாக முருகன் கல்யாண கோலத்தில் புது மாப்பிள்ளையாக இருக்கிறப்போ உங்களோட வேண்டுதலை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். சண்முகன் தனக்குள்ளே இருக்கிற இச்சா சக்தி கிரியா சக்தியான வள்ளி தெய்வானையை விட்டுட்டு தாம் மட்டுமே ஞான வேல் ஏந்தி ஞான சக்தியாக சூரனை சம்ஹாரம் பண்ண போகிறாரு. சம்ஹாரம் முடிச்சுட்டு வந்ததும் இச்சா சக்தி கிரியாசக்தியான வள்ளி தெய்வானையை தன்னுடன் தனக்குள்ளே இணைச்சி கொள்கிற ஒரு நிகழ்வு தான் திருக்கல்யாணம். அதனால் ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு மணக்கோலத்தில் தம்பதிகளாக ஆனந்தமாக இருக்கிறப்போ முருகன்கிட்ட வேண்டும் வரங்களை வாங்கி விரதத்தை மகிழ்ச்சியாக நிறைவு பண்ணுங்க. இப்போது எப்படி விரதத்தை நிறைவு பண்ணுறது, பூஜை எப்படி பண்ணி நிறைவு பண்ணுறதுன்னு பார்ப்போம். எப்பவும் போல் ஷட்கோண கோலம் போட்டு நெய் விளக்கேற்றுங்க, அலங்காரம் பண்ணிக்குங்க. நெய்வேத்தியமாக சாம்பார், சாதம், கூட்டு, பொரியல், பாயாசம், வடை, அப்பளம் அப்படின்னு கல்யாண விருந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இலை போட்டு சாமிக்கு படைச்சி இத்தனை நாளும் எந்த தடையும் இல்லாமல் விரதத்தை நடத்தி கொடுத்ததுக்கு விநாயகருக்கும் உங்களோட குலதெய்வத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். இந்த விரதத்தில் ஏதாவது பிழைகள் இருந்துச்சுன்னா, குறைகள் இருந்தால் மன்னித்து காத்தருள வேண்டும் ஐயனேன்னு முருகன்கிட்ட உங்கள் வேண்டுதலை மனசார வேண்டிக்கிட்டு தேங்காய் உடைச்சி தீப தூப ஆராதனை காட்டி விரதத்தை நிறைவு பண்ணுங்கள். இப்போ காப்பு கட்டியிருந்தீங்க அப்படின்னா அதை கழட்டி வச்சுட்டுங்க. ஏற்கனவே சொன்னது மாதிரி அதை கால் படாத இடத்துல போட்டுடலாம். இப்போது தயிர் சாதம் சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா பானகம் குடிச்சிட்டு விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் கண்டிப்பாக. அது மாதிரி சாமி படம் வச்சு கும்பிட்றவங்க அதை ஒரு மனையில் எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதை ஏற்கனவே இருந்த இடத்துக்கு அந்த முருகனோட படத்தை ஏற்கனவே இருந்த இடத்துல வச்சிடலாம். இப்போது சாமிக்கு வச்ச படையலை நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கு முன்னாடி அன்னதானம் செய்ய முடிஞ்சிச்சுன்னா, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா செய்யுங்க. இல்லை வீட்டுக்கே கூப்பிட்டு சாப்பாடு போட முடியும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச நபர்களை வீட்டுக்கு அழைச்சி எத்தனை பேரை சாப்பாடு போட முடியுமோ சாப்பிட வைக்கலாம். இப்போ சாமிக்கு வச்ச படையலை நீங்கள் சாப்பிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு அளவை வந்து அதிகரிச்சுக்குங்க. எடுத்தோடனே காரமாக சாப்பிட வேண்டாம். இப்போ உங்கள் எல்லாரோட வேண்டுதல்களையும் செந்தில் ஆண்டவன் நிச்சயமாக அடுத்த வருஷம் கந்த சஷ்டிக்குள்ளே நிறைவேற்றி கொடுப்பாரு. அவரோட கருணை நம்ம எல்லாருக்குமே உண்டு. இப்போ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.